ஆன்மீகத்திற்கு ஒரு அடையாளம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட மகா சுவாமிகள். மகா பெரியவா எளிமையான வாழ்க்கையை விரும்பியவர். கைராட்டையால் வீட்டில் நூற்ற கதர் நூலால் புனைந்த ஆடையையே அணிவார். ஒரு சிறிய அறையை தனது இருப்பிடமாக ஏற்றுக்கொண்டு எளிமையாக அதில் வாழ்ந்தவர். அவர் உப்பு சாப்பிடுவதில்லை. அதனால் அவருக்கு வியர்வையின் அவஸ்தை கிடையாது. குக்குடாசன நிலையில் ஒரே காலில் நின்று கொண்டு ஒரு மணி நேரத்திற்கு உரை நிகழ்த்தக்கூடிய அபூர்வ சக்தி படைத்தவர் அவர். யோகாசனங்கள் பலவற்றையும் கற்றுத் தேர்ந்தவர். மகா சுவாமிகளின் உணவு மிக எளிமையானது. பீடத்தில் அமர்ந்த நாளிலிருந்து உணவில் புளி, உப்பு, காரம் சேர்த்துக் கொண்டதே இல்லை. நெற்பொரியும் சில பழங்களும் கிடைத்தால் மட்டுமே பாலும் தான் அவருடைய ஆகாரம். குணத்தாலும் செயலாலும் தவறு செய்தவர்களை பார்க்க நேர்ந்துவிட்டால் அன்று முழுவதும் உபவாசம் இருந்து விடுவார். கல்கத்தாவில் ஒரு மாதம் வில்வப்பழம் மட்டுமே சாப்பிட்டு அவர் இருந்திருக்கிறார். எப்போதும் கமண்டலம், தண்டம், காஷாய வஸ்திரம் இல்லாமல் இருக்க மாட்டார். பெண்கள் யாரும் அவரை தனிமையாக தரிசிக்க முடியாது. குளிக்கப் போகும் நேரம் தவிர மற்ற வேளைகளில் தண்டம் அவருடன் இருக்கும். தூங்கும் போதும் கூட அதை பிடித்துக் கொள்வார். எவ்வளவு நேரம் கழித்து தூங்கப் போனாலும் விடியற்காலை 4 மணிக்கே எழுந்து விடுவார். முழுமையாக ஜபத்தில் ஈடுபட்டு விடுவார். வேதம், தர்மசாஸ்திரம், புராணம், இதிகாசம் ஆகியவற்றை முழுமையாக கற்றறிந்தவர். ஆங்கிலம், பிரெஞ்சு, தெலுங்கு, கன்னடம், லத்தீன் மொழிகளை நன்கு அறிந்தவர். தமிழ் மொழியில் தனிப்புலமை பெற்றவர். திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்களும் கோளறு பதிகத்தையும் தமிழ் மக்களிடையே பக்தியுடன் பரவச் செய்வதற்கு முயற்சி செய்தவர். நோயாளிகளுக்கு மருத்துவமனையில் விபூதி பிரசாதம் வழங்கவும், சாகும் தருவாயில் உள்ளவர்களுக்கு உதவி இறுதிக் கடன்களைச் செய்யவும் உதவியவர். ஒரு தடவை அவர் மடத்தில் உள்ள காரியஸ்தரிடம் கல்கத்தாவில் உள்ள ஒருவருக்கு உடனே 500 ரூபாய் அனுப்பி வைக்கும்படி கூறினார். பலருக்கும் அதன் காரணம் புரியவில்லை. சில மாதங்களுக்குப் பிறகு அவரை தரிசிக்க வந்த எளியவர் ஒருவர், சுவாமி, அன்று தாங்கள் அனுப்பி வைத்த 500 ரூபாய்தான் தந்தை இறந்ததும் இறுதிக் கடன்களைச் செய்ய உதவிற்று என்று கூறினார். மகா சுவாமிகளின் கண்ணோட்டமும் எளிமையும் இரக்க சுபாவமும் இணையே இல்லாதவை. ஆன்மீகம் என்றால் என்ன? உண்மையான ஆன்மீக ஞானிகள் எப்படி இருப்பார் என்று நம் குழந்தைகள் கேட்டார்களேயானால் அதை விளக்கவோ, உண்மையான ஒரு ஆன்மீக ஞானியை அடையாளம் காட்டவோ சிரமப்படும் காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். பகட்டு, படாடோபம், நடிப்பு, விளம்பரம், தந்திரம் என்று பல வடிவங்களை எடுத்துக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் நம்மை படாத பாடுபடுத்துகிறது. எது ஆன்மீகம் என்று கிட்டத்தட்ட மறந்தே போய்விட்ட நிலையில் நாம் இருக்கிறோம் என்றால் அது மிகையாகாது. ஆனால் ஆன்மீகத்திற்கும் ஒரு சிறந்த ஆன்மீக ஞானிக்கும் ஒரு நல்ல அடையாளமாய் 1994 வரை இந்த உலகில் ஒரு மாமனிதர் நம்மிடையே நிறைவான வாழ்க்கை ஒன்றை வாழ்ந்துவிட்டு போயிருக்கிறார். சுமார் 100 ஆண்டுகள் வாழ்ந்த அவரது வாழ்க்கையில் சின்ன களங்கம் கூட இல்லை. ஜனாதிபதிகள், பிரதமர்கள், அரசர்கள், மந்திரிகள், வெளிநாட்டு உள்நாட்டு மேதைகள் எல்லாம் அவர் இருக்குமிடம் தேடி வந்து வணங்குவதை தங்கள் பாக்கியமாக கருதியிருக்கிறார்கள். ஆனால் அந்த மனிதர் அதுபோன்ற பக்தர்கள் தனக்கிருப்பதில் எள்ளளவும் பெருமிதம் கொண்டதோ அகங்காரம் அடைந்ததோ இல்லை. அவர்தான் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தின் 68வது பீடாதிபதியாக இருந்த ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். மகா சுவாமிகள் என்றும் மகா பெரியவா என்றும் எல்லோராலும் அழைக்கப்பட்ட மகான்.
மகா சுவாமிகள் எளிமையே உருவானவர். காஞ்சி மடத்தின் பீடாதிபதி என்ற பட்டத்திற்குரிய எல்லா வசதிகளும் அவருக்கு இருந்தன. தரிக்க கிரீடம், அமர சிம்மாசனம், அமர்ந்து செல்ல சிவிகை, புடை சூழ்ந்து வர யானைகள், குதிரைகள் எல்லாம் இருந்தன. ஆனால் அவருக்கு அவற்றை பயன்படுத்துவதில் ஆர்வம் இருக்கவில்லை. தன் யாத்திரைகளை கால்நடையாகவே அவர் நடந்து செல்வார். தயிரிலோ பாலிலோ ஊற வைக்கப்பட்ட நெற்பொரியை ஓரிரு கவளம் சாப்பிடுவதுதான் அவரது பகல் உணவு. இரவில் சிறிது பால் மட்டுமே சாப்பிடுவார். பொதுமக்களுக்கு தரிசனம் தரும் வேளைகளில்தான் அவர் நாற்காலி அல்லது மனையில் அமர்வார். மற்ற வேளைகளில் சாதாரண கோணிச்சாக்கு மட்டுமே அவருக்குப் போதும். மகா சுவாமிகளுக்கு பல துறைகளில் நல்ல ஞானமும் ஆர்வமும் இருந்தது. பல நூல்களை படித்த அவர் சம்பந்தப்பட்ட துறையாளர்களிடமும் எதையும் நுட்பமாகக் கேட்டுத் தெரிந்து கொள்வார். விஞ்ஞானம், கணிதம், வானவியல், வரலாறு, பூகோளம், சமூக இயல் போன்ற துறைகளில் அவருக்கிருந்த அறிவு அபாரமானது. புகைப்படக்கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை ஆகியவற்றிலும் எதையும் நுட்பமாக ஆராய்ந்து விளக்குவார். பல மொழிகளை அறிந்திருந்தார். இந்த அபார அறிவும் அவருக்கு துளியும் கர்வத்தை ஏற்படுத்தியதில்லை. தமிழகத்தின் முன்னாள் கவர்னராக இருந்த டாக்டர் PC Alexander இன்று அவர் பிறந்த தினம் ஒருமுறை மகா சுவாமிகளை தரிசிக்கச் சென்றார். ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் அரசர்களும் தொழும் மகா சுவாமிகள் அவரது குடிலில் கோணிச்சாக்கை விரித்து அமர்ந்திருந்ததைக் கண்ட அலெக்சாண்டருக்கு வியப்பு தாழவில்லை. இப்படி ஒரு எளிமையையும் பணிவையும் அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை. அலெக்சாண்டரும் அவர் எதிரே பாயில் காலை மடித்துக் கொண்டு உட்கார்ந்து விட்டார். பேசும்போது அலெக்சாண்டர் எதில் டாக்டர் பட்டம் பெற்றார் என்பதை மகா சுவாமிகள் கேட்டார். அலெக்சாண்டர் தான் ஒரு சிரியன் கிறிஸ்துவர் என்றும் சிரியன் கிறிஸ்துவர்கள் பற்றி ஆராய்ந்து டாக்டர் பட்டம் வாங்கியதாகவும் சொன்னார். உடனே பேச்சு சிரியன் கிறிஸ்துவர்களைப் பற்றியே.